வணக்கம். ஒருத்தர் பேரை சொல்லிட்டா கூட அவரோட கற்பு பறி போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு பதறி துடிச்சு போயிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, எல்லாருமா கூட்டு சேர்ந்துகிட்டு இல்ல இல்ல இல்ல, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் எந்த தப்பு செய்யாதவர், அவர் புனிதமானவர், நெருப்பில் இறங்கினால் கூட நெருப்பு தீப்பட்டு போயிடும், நெருப்பு கலங்கப்பட்டு போயிடும், அந்த அளவுக்கு அவர் மிகச்சிறப்பானவர் அப்படிங்கிற அளவுக்கு பிரதமர்ல இருந்து, உள்துறை அமைச்சர்ல இருந்து, அல்லது bjpயோட அமைச்சரவையிலிருந்து, வலதுசாரிகள்ல இருந்து, சங் பரிவார்ல இருந்து, சங்கிகள்ல இருந்து எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு இவர்கள் மீது என்ன ஆதிக்கம், அதுதான் ஒரே கேள்வி. அல்லது என்ன இன்ஃபுளுயன்ஸ் அவருக்கு இவங்க மேல, அல்லது அவரை காப்பாற்றியே ஆக வேண்டும், அவர் மீது தூசி கூட படக்கூடாது, அவரோட புனிதத்தை காப்பாற்றி ஆக வேண்டும்னு இவங்க பாஞ்சு ஓடி வராங்களே, அந்த அளவுக்கு அவருக்கும் இவர்களுக்கும் என்ன நட்பு, என்ன தொடர்பு, என்ன உறவு? ஏன்னா நடந்துட்டு இருக்கிற விஷயம் உலகளாவிய அளவுல இது விசாரிக்கப்படுகிறது, அதை பற்றி புலனாய்வு செய்கிறார்கள், அதை பற்றி அறிக்கை வெளியிடுறாங்க. அது வெளியான உடனே அதை பத்தி பேசினாலே தேச விரோதம் அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை பத்தி அல்லது அவரை பற்றி எந்த எதிர்கட்சியாவது பேசியாச்சுன்னா உடனே உங்களுக்கும் வெளிநாட்டுக்காரர்களுக்கும் கூட்டு சதி இருக்கு, நீங்க டூல் கிட்டா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் இதே டிராமா, இதே புளிச்சு போன வசனங்கள், இதே டெம்ப்ளேட் அப்படின்னா போர் அடிக்குது. ஏன்னா சீசரின் மனைவி எல்லா சந்தேகத்துக்கும் அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும்னு சொல்வாங்கல்ல, அப்போ அவரை தப்பு பண்ணாம இருக்க சொல்லுங்க, நாங்க பேசாம இருக்கோம். அவரை புனிதமானவர்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க பேசாம இருக்கோம். அவர் எந்த விதமான ஊழலும் செய்யவில்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க பேசாம இருக்கோம். அவர் எந்த விதமான பொருளாதார முறைகேடும் செய்யலைன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க பேசாம இருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. பொதுமக்கள் அப்படிதான் சொல்றாங்க. அதுவும் சாதாரணமான ஊழலா, சாதாரணமான பொருளாதார குற்றமா, இதெல்லாம் பேசக்கூட புரிஞ்சுக்கிறதே முதல்ல கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு மிக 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 அசாதாரணமான பொருளாதார குற்றங்களை நிகழ்த்திவிட்டு அதானி என்ற ஒருவர், அவரை காப்பாற்றுவதற்காக வலதுசாரிகள் வர்றாங்க டிபேட்டுக்கு, சங் பரிவார் வர்றாங்க, சங்கிகள் வர்றாங்க, மத்திய அமைச்சரவையில் இருக்கிற எல்லாரும் பாஞ்சு காலையில விடிகாலையில விடிஞ்சும் விடியாத ஒரு காலையில ஒரு மத்திய அமைச்சர் உட்கார்ந்துகிட்டு இவருக்காக காப்பாற்று புராணம் பாடிட்டு இருக்காரு அப்படின்னா என்னங்க நடக்குது நாட்டுல? இதே விஷயங்கள் வெளிநாட்டில் நடந்திருந்தால் இந்நேரம் அவர்கள் அத்தனை பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள், ஆட்சி கவிழ்ந்திருக்கும். என்ன நீங்க நடத்துறீங்க இந்தியாலன்னு வெளிநாட்டிலிருந்து நண்பர்கள் கேட்கிறார்கள். இவ்வளவு பொருளாதார குற்றங்களை செய்தவர்களை கூட நீங்கள் எதையுமே கேட்கறது இல்ல.
செபியை பற்றி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? போன வருஷம் இதே பிரச்சனை வந்தப்போ செபியின் நிகழ்வுகளுக்குள், செபியின் அதிகாரத்துக்குள் நாங்கள் அதிகமாக தலையிட முடியாது, அதனால இதை பற்றிய விசாரணையை செபி மேற்கொள்ள வேண்டும் சொல்லிச்சா இல்லையா? ஆச்சரியமா இருக்குங்க. இந்தியால உச்ச நீதிமன்றம் தான் எந்த விதமான அமைப்பையும் விட, எந்த விதமான நிறுவனத்தையும் விட மிக உயர்ந்த நிறுவனம், மிக உயர்ந்த அமைப்பு, அபெக்ஸ் கோர்ட் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அபெக்ஸ் கோர்ட் உச்ச நீதிமன்றமே சொல்லுது செபியை விசாரிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திருடங்கையிலே கொண்டு சாவியை கொடுத்த மாதிரி செபி உங்களை நீங்களே விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு புதிய வழிமுறையை உருவாக்கிச்சு உச்ச நீதிமன்றம் அப்படிங்கறதையும் பொதுமக்கள் பேசினாங்க. இப்ப செபியோட தலைவரா இருக்கக்கூடிய மாதவி என்கின்ற அந்த பெண்மணி, இதுல பெருமையா வலதுசாரிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, முதல் முறையாக ஒரு பெண்மணி அந்த பதவிக்கு வந்திருக்கிறார், அதாவது IAS அதிகாரத்தில் இல்லாத ஒருவர் அப்படின்னா அது ஒரு பெருமைதான். ஆனா அதுக்காக தவறு செய்வதற்கும் அதுவே உங்களுக்கான ஒரு அனுமதி ஆயிட முடியுமா, லைசன்ஸ் ஆயிட முடியுமாங்கிறதான ஒரு கேள்வி. எப்படி சுத்தி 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 மூக்க வளைக்கிற மாதிரி அவங்க இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் மந்திரிகள், அமைச்சர்கள், வலதுசாரியில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள்னு தங்களை கூப்பிட்டுக்கிறவங்க, தங்களை அழைச்சுக்கிறவங்க எல்லாரும் வளைச்சு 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 பதில் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு குற்றம் செய்தவர் அல்லது ஒரு பொருளாதார சிக்கலை உருவாக்கி இருப்பவர் மக்களின், பொதுமக்களின், சாதாரண பொதுமக்களின் பண முதலீட்டில் தன்னுடைய வளத்தை உருவாக்கி கொண்டிருப்பவர், வெளிநாட்டில் பலவிதமான முதலீடுகளை செய்திருப்பவர், எங்க டிரான்சாக்சன்ல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிங்களே. இதை இன்னொரு விதமாவும் நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இப்ப வந்து அமலாக்கத்துறை இருக்குல்ல, என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், PMLA என்கின்ற வழக்கின் மூலமாக, என்கின்ற சட்டத்தின் மூலமாக எதிர்கட்சியில் இருப்பவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரையும் தூக்கி ஜெயில போடுறாங்க. குற்றம் இழைத்தவர்கள்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். இப்போ அவங்களோட சிறையில் அடைக்கப்பட்டவர்களோட வேலை என்ன? தாங்கள் குற்றமற்றவர்கள்னு நிரூபிக்கிறது அவங்களோட பொறுப்பாயிடுது இல்ல. அப்ப இந்த செபியோட பொறுப்பும் அதே மாதிரிதானே. இப்ப இதே கேஸ நீங்க அதானி மேலையும் செபி மேலையும் வச்சு பாருங்க. இப்ப செபி மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதானி மேலையும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப அவங்களோட வேலை என்ன? தாங்கள் குற்றமற்றவர்கள்னு நிரூபிக்கிறது தானே. PMLA அதானே நடக்கு. எதிர்கட்சி தலைவர்கள் தாங்கள் குற்றமற்றவர்கள்னு அவங்க தானே நிரூபிக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நீங்க ஏன் நிரூபிக்க கூடாது? அதுக்கு முன்னாடி இதுவும் மணி லாண்டரிங் ஆகாதா? இதுதானே உச்சபட்சமான மணி லாண்டரிங். அப்போ அந்த என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறத பொதுமை. இப்ப வந்து வல்லுநர்கள் தான் கேள்விகள் கேட்கணுங்கிற காலமே இல்லைங்க. எல்லா விதமான ஊடகங்களும் எல்லார் கையிலும் வந்து சேர்றதுனால பொதுமக்கள் கேக்குறாங்க. அன்னைக்கு ஒருத்தர் கேக்குறாரு, ஏமா இந்த PMLA வழக்குல தானே பல எதிர்கட்சி தலைவர்களையும் உள்ள புடிச்சு போட்டிருக்காங்க, அப்ப அதே PMLA money laundering இந்த அதானிக்கும் அம்பானிக்கும் செல்லுபடியாகாதா? அவங்க என்ன ஒவ்வொரு பைசாவையும் வேர்வை சிந்தி உழைச்சு மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சுதான் உருவாக்கினாங்களா? அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா? எந்த விதமான ஊழலும் இல்லையா? எந்த விதமான சூழ்ச்சியும் இல்லையான்னு பொதுமக்கள் கேக்குறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் தெளிவுள்ளவர்களாக இருக்கிறார்கள்ங்கிறத அரசாங்கம் மறந்து போயிருது, ஒன்றிய அரசாங்கம். அதிலும் நம்முடைய ஒன்றிய தலைவர் இருக்கார் இல்லையா, ஒரு காயினோட ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கு. அந்த அளவுக்கு 56 இன்ச்சும் அதானியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காயினோட ரெண்டு பக்கம். அவங்க என்ன விதமாக இப்படி பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது பொதுமக்கள் திரும்ப திரும்ப கேக்குறாங்க. அதானிக்கு ஒண்ணுன்னா அவர் ஏன் அப்படி துடிச்சு போறாரு? அதானிக்கு ஒரு பிரச்சனைனா இவர் ஏன் எல்லா விதமான மிஷினரியும் பயன்படுத்தி அவரை காப்பாத்துறாரு? அதானிக்கு ஒண்ணுன்னா நாடாளுமன்றத்துல அவர் பேரை அப்படியே விலக்கிடுறாங்களே, எதிர்கட்சியில இருக்கிறவங்க பேசினா கூட அவர்களுடைய பேச்சு அவை நடவடிக்கை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு 56 இன்ச்சுக்கும் அதானிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பொதுமக்கள் கேக்குறாங்க. அதனாலதான் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கூட A1 A2 அப்படின்னு சொன்னார் இவங்களை பத்தி பேசும்போது. அந்த அளவுக்கு மிக நெருக்கமான ஒரு உறவையோ தொடர்பையோ நட்பையோ தோழமையோ வைத்துக் கொண்டிருக்கின்ற அதானியை பற்றித்தான் பேசுறோம். இன்னைக்கு தினகரன்ல வந்திருக்கு பாருங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தாவிட்டால் நாடு தழுவிய போராட்டம் என்று எதிர்கட்சி தலைவர் அறிவித்திருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். இதுல அதானி குழும பங்குகள் மதிப்பு 20,412 கோடி சரிந்தது அப்படின்னு போடுறாங்க. 20,412 கோடிங்கிறது அதானிக்கு ஒரு கால் ஷூ லேஸ் வாங்குற அளவுக்கான பணம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து வளங்களும் அவர் பெயருக்கு பட்டா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா ஒப்பந்தங்களும் அவருக்கே சென்று சேருகின்றன. இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை செல்வ வளமும் இவர் பெயருக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய ஒன்றிய அரசால் என்னும் போது, எதை தொட்டாலும் அதில் அதானி தான் இருக்கிறார் என்னும் போது 20,000 கோடிங்கிறதெல்லாம் அவர் கேட்டா சிரிப்பார். என்னங்க இது, எனக்கே அவமானமா இருக்கு, எனக்கு 20,000 கோடி நஷ்டங்கிறதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் செய்தியா அப்படின்னு கூட அவர் கேட்கக்கூடும். அந்த அளவுக்கு அவருடைய இழப்புங்கிறது ஒரு பொருட்டே இல்லை. இத 20,000 கோடிங்கிறத அவர் இப்படி சொடக்கு போடுற நேரத்துல நம்முடைய ஜி அவருக்கு பண்ணி கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒருவர். இதை பத்தி கூடுதலா என்ன தகவல் சொல்லணும்னா, ஹிண்டன்பர்க் இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கு, அது பல புலனாய்வுகளை செய்து இதை கொடுத்திருக்கு அப்படின்னா நம்முடைய ஒன்றியத்தில் இருக்கிற அமைச்சர் என்ன சொல்றாரு, ஹிண்டன்பர்க் மேல நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படிங்கிறார். அதாவது அதானி இவ்வளவு தூரம், அவர்களுடைய குழுமம் இவ்வளவு தூரம் பொருளாதார சூழ்ச்சியை செய்திருக்குன்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை சொல்லுது. இதை நீங்க அப்படியே PMLAக்கு பொருத்தி பாருங்க. நம்முடைய என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எதிர்கட்சி தலைவர்கள் யார் மீதாவது நீங்கள் இந்த பொருளாதார குற்றத்தை செய்திருக்கிறீர்கள், அதனால் உங்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறோம் அடைக்கிறாங்க. அப்போ நாங்கள் குற்றமற்றவர்களை நிரூபிக்க வேண்டியது எதிர்கட்சி தலைவர்களோட பொறுப்பாயிடுது இல்ல. இடி சும்மா கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை தான் பாக்குது. ஆனா இந்த விஷயத்துல பாருங்களேன், அதானி மேல ஒரு குற்றச்சாட்டுனா உடனே நம்முடைய அரசு, நம்முடைய இந்திய அரசு அதானியை பற்றி விசாரிக்கவில்லை. அதானியை பற்றி விசாரிப்பதற்கு கூட செபியோட தலைவர் பொறுப்பாக்குறாங்க. செபியோட தலைவரே அதானியோட குழுமத்துல ஒரு பங்கு வைப்பவர் தான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்படின்னா திருடன் கையிலேயே சாவியை கொடுத்தது அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்னா இந்த மாதிரிதான் இருக்கும். எனவே PMLAக்கு எதிர்கட்சி தலைவர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற அந்த சட்டம் அதானிக்கு பொருந்தாதா அப்படிங்கறதுதான் பொதுமக்கள் கேள்வியா கேக்குறாங்க. அப்புறம் இன்னொன்னு, இந்த மாதிரி நாடு தழுவிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் congress சொல்லுது அப்படின்னா உடனே bjp அரசு என்ன சொல்லுது, நீங்கள் இந்தியாவின் பொருளாதார தன்மையை சீர்குலைப்பதற்காக இந்த மாதிரி நடவடிக்கைகள் செய்றீங்க, வெளிநாட்டு மக்களோட வெளிநாட்டிகளோட சேர்ந்து நீங்க கூட்டு சதி பண்றீங்க அப்படின்னு. இதே வெளிநாட்டு சக்திகள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்கள் பிரதமரை உலகத் தலைவர்னு கொண்டாடுது. பிரதமர் தான் இந்த உலகத்தில் நடக்கின்ற எந்த போரையும் நிறுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த சமாதான புறாவாக இருக்கிறார் அப்படின்னு எல்லாம் உலக தலைவர்கள் சொல்றாங்க, வெளிநாட்டு சக்திகள் சொல்றாங்கும் போது உங்க வலதுசாரிகளுக்கு சங் பரிவார் சங்கிகளுக்கெல்லாம் இனிப்பு சாப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா வெளிநாட்டு சக்திகள் இந்த மாதிரி ஒரு ஊழலை பத்தி கண்டுபிடிச்சு சொன்னா அது மட்டும் கசக்குது வேப்பங்காயா, உடனே அது வெளிநாட்டு சதி அப்படின்னுறாங்க. அப்படின்னா நாக்குல நரம்பு இல்லைங்கனால புரட்டி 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 பேசுறது இவங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. அதை தவிர அதானியோட பங்குகள் சரியுதுன்னா உடனே அதை முட்டு கொடுக்கறதுக்கு நம்முடைய ஒன்றிய அரசில் இருக்கின்ற எல்லா டிபார்ட்மெண்ட், எல்லா மினிஸ்ட்ரியில இருந்தும் அவரோட பங்குகள் சரியுதுன்னா உடனே அவருக்கு முட்டு கொடுத்தாகணும். அதனால அதுக்காக கொடுக்கலைன்னா நம்முடைய பிரதமர் பரிதவிக்கிறார் அப்படிங்கறத பல முறை பார்த்தாச்சு. அப்படி முட்டு கொடுக்கறதுக்காக இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து அமைச்சரகத்தில் இருக்கின்ற ஒப்பந்தங்களும் அதானிக்கு கொடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சரி, இந்த அதானிக்கான ஒப்பந்தங்கள் கொடுப்பதுங்கிறது இப்பதான் நடக்குதா அப்படின்னா இல்லைங்க.
நம்முடைய பிரதமர் குஜராத் முதல்வராக இருந்தப்போ புஜ்ஜில ஒரு நிலநடுக்கம் வந்தது, ஞாபகம் இருக்கா? அந்த நிலநடுக்கத்துக்கு கிடைத்த ஒன்றிய அரசின் நிதி 100 கோடி ரூபாய். அந்த 100 கோடி ரூபாயை கூட தன்னுடைய அத்தியந்த நண்பர்களுக்காக அள்ளி கொடுத்தவர் தான் இன்றைய பிரதமர், அன்றைக்கு குஜராத்தின் முதல்வர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி குஜராத்தில் இருக்கின்ற ஏராளமான அரசு நிலங்கள் எல்லாம் 1 ரூபாய், ஒரு ஏக்கருக்கு 1 ரூபாய் என்கின்ற டோக்கன் அமௌண்ட் வாங்கிக்கிட்டு அதானி குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதானி குழுமத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைய பிரதமர் அன்றைக்கு குஜராத் முதல்வராக இருந்தபோது. எனவே காலம் காலமாக தொடர்கின்ற ஒரு நட்பு இவர்களுடையது என்கின்ற ரீதியில் பார்க்கும்போது இதே அதானியை பற்றித்தான் பிரதமர் கேட்டார் தேர்தல் பரப்புரையில, அதானிக்கு வீட்டில இருந்து உங்களுக்கு லாரியில டெம்போல பணம் வந்ததா அப்படின்னு ராகுல் காந்தியை கேட்டார். இப்போ அதே கேள்வியை ராகுல் காந்தி திருப்பி கேட்கிறார், அதானியிடமிருந்து உங்களுக்கு டெம்போல பணம் வந்ததா, அதனாலதான் நீங்க அவரை காப்பாற்ற துடிக்கிறீங்களா அப்படின்னு. ஆனால் இவர்கள் என்னதான் மேஜிக் செய்தாலும் என்னதான் காப்பாற்ற துடித்தாலும் உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப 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 இத்தனை ஆயிரம் கோடிகள், இத்தனை லட்சம் கோடிகள் என்று பொருளாதார சீர்கேடுகளை உருவாக்குகின்ற ஒருவரை காப்பாற்ற துடிக்கின்ற bjp அரசு 56 இன்ச் பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்திருக்கிறது. சொல்வார்கள் என்று நம்புவோம். ஏனென்றால் ஊழலை ஒழிப்பதே என்னுடைய ஒரே லட்சியம். ஊழலை ஒழிப்பதற்காகத்தான் கடவுள் என்னை, பரமாத்மா என்னை இந்த பூமிக்கு அவதாரமாக அனுப்பினார்னு சொல்ற பிரதமராக இருக்க வாய்த்திருக்கிறார். நமக்கு அவருடைய உன்னதமான நோக்கம் நமக்கு புரிகிறது. அதை நடத்தி காட்டுவார் என்றும் நாம் நம்புவோம். இதே PMLA Act, Prevention of Money Laundering Act, சட்டப்பூர்வம் அல்லாத பண பரிமாற்றத்தை தடுக்கின்ற அந்த நடவடிக்கையில் பிரதமர் எவ்வளவு தூரம் உறுதிப்பாட்டோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறது. செய்வார் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.